மித்தினிய கிராமம் அதன் அமைதியான தோற்றத்திற்குள் ஒரு பெரிய ரகசியத்தை மறைத்து வைத்திருந்தது. சில நாட்களுக்கு முன்பு அங்கு திடீரென இரண்டு பெரிய கொள்கலன்கள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. அவற்றை திறந்து பார்த்த காவல்துறை அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்திருந்தார்கள். காரணம், உள்ளே இருந்தவை சாதாரண பொருட்கள் அல்ல. அவை ஐஸ் என்ற கொடிய போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள். இந்த ரசாயனங்கள் யார் மூலம் இங்கு வந்தன? இந்த போதைப் பொருள் சாம்ராஜ்யத்தின் பின்னால் யார் இருக்கிறார்கள் என காவல்துறை தீவிரமாக விசாரணையை தொடங்கியது. விசாரணையை திசை திருப்பும் ஆதாரங்களும் ஒரே ஒரு நபரை நோக்கி சென்றிருந்தது. அவர்தான் அந்த பகுதி மக்களால் நன்கு அறியப்பட்ட முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி. சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பி அவர் தலைமறைவாக இருந்து வந்தார். காவல்துறையினரால் தேடப்படும் குற்றவாளியாக அவர் அறிவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் ஒரு நாள் முன்பு அவரது சட்டத்தரணி சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்தில் சரணடைவார் என்று அறிவித்திருந்தார். இதன்படி நேற்றைய தினம் வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் பரபரப்பாக இருந்தது. இதன் மத்தியில் மதிய வேளையில் நீதிமன்றத்தின் நுழைவாயிலில் வழக்கறிஞர்களை சூழ சம்பத் மனம்பேரி வருகை தந்திருந்தார். அவர் சரணடைந்து சட்டத்திற்கு அவர் கொடுத்த மரியாதை அல்ல, அது வேறு வழியின்றி அவர் எடுத்த முடிவாக பார்க்கப்படுகின்றது. நீதிமன்றத்தில் நீதவான் மல்சா கொடித்துவக்கு முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தாங்கள் நடத்திய விசாரணையின் முழு விவரங்களையும் சமர்ப்பித்திருந்தார்கள். அனைத்து ஆதாரங்களையும் ஆராய்ந்த நீதிபதி சம்பத் மனம்பேரியை 7 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவிட்டிருக்கிறார். சம்பத் மனம்பேரி சட்டம் அவருக்கு போட்ட விலங்குகளுடன் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரின் பாதுகாப்பில் அழைத்து செல்லப்பட்டார். இந்த வழக்கு செப்டம்பர் மாதம் 24ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு வரும்போது மேலும் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரலாம் என ஊர் மக்கள் பரபரப்பாக பேசிக் கொள்கிறார்கள்.